அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துருக்க லேண்டு பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தாக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 17 கிலோமீட்டருங்க. வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 மீட்டருக்கு நம்ம மந்தரத்தில் வர மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க. ஒரு போர்வெல் மட்டும் இருக்குதுங்க, சர்வீஸ் இல்லைங்க. ஏன்னா ஒரு பண்ணை வீடுங்க. வந்தால் ஃபேமிலி தங்குற மாதிரிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.25 கிலோமீட்டருங்க. வந்தால் பூமிக்கு வந்துடலாங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க இந்த ஏரியா. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயிங்க, தோப்புங்க. வீட்டோட யாராவது தொலாவிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து செட் ஆகுங்க. அந்த வண்டி போதான் பார்த்தீங்கன்னா ரோடுங்க. ரோட்லேருந்து உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இது நம்ம தோப்பு பண்ணிக்கலாங்க, விவசாயம் பண்ணிக்கலாம், இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் அருமையான பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணியும் பாய்ங்க. இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. அதாவது 65 லட்சம் பார்த்தீங்கன்னா சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.